வணக்கம் அன்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் வந்து W P L கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மேட்ச்சு கணிச்சிருக்கோம். நாலு மேட்சுமே பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாலு மேட்சுமே வந்து winning prediction correct. Match ப்ரெடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒன்பது டு பத்து பிளேயர் ட்ரீம் டீம் வந்துடுறாங்க. நேற்று மேட்ச்சில் கூட வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர் ட்ரீம் டீம் வந்தாங்க. Match result win, R C B win. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி மேட்ச்சு யார் யாருன்னா Mumbai Indians versus U P Warriors women's இவங்களுக்கு மேட்ச்சு நடக்குது. சரிங்களா? இப்படி வந்து இன்றைக்கி பார்க்கும்போது இன்றைக்கி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து சித்திரை நட்சத்திரம், அதிபதி செவ்வாய். மேட்ச் வந்து கன்னி துலாம் இதில் நடக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் முழுமையாக நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் குரு செவ்வாய், சாரி புதன் செவ்வாய் சுக்கிரன் ஆளுமை உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சனி, இதோட வந்து சனியோட வந்து சந்திரன் இணைவு இருக்கனால வந்து மேட்ச் நல்லா போகும். இன்றைக்கி மேட்ச் நல்லபடியாக போகும். இன்றைக்கி மேட்ச் வந்து க்ளோஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. க்ளோஸ் ஆனால் கடைசி ஓவர் வரைக்கும் மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று மாதிரி ஒன் சைடெல்லாம் போகாது. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். கமெண்டில் வந்து எங்கேருந்து உங்கள் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. கமெண்டில் நாலு மேட்ச் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற க ஆதரவு தெரிவிங்க. இல்லை இதை விட பெஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஆதரவு ஆதரவு தெரிவிங்க. ஸோ நம்ம முன்னாடி வந்து அந்த இருபது பேர்த்த கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்குது. என்னென்னா விமன்ஸ், நம்ம ரொம்ப நாளாக விமன்ஸ் மேட்ச் வந்து நம்ம பண்ணாமல் இருந்தோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஹாரோஸ்கோப் வந்து தப்பு தப்பாக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு மாதம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் வந்து எல்லாத்தோட ஜாதகத்தை ஓரளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். ஒரு சில பேர்த்தோட புது புதுசு புதுசாக இந்தியன் பிளேயர்ஸ் புதுசு புதுசாக இருக்கவங்களோட ஜாதகத்தை எடுக்க முடியல. ஸோ இருந்தாலும் அவங்களுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து புதுசு புதுசாக வர்றவங்கள நம்ம எடுத்து உள்ளே கொண்டாந்துட்ருக்கோம். அந்த வகையில் ஸோ மும்பை இந்தியன்ஸில் ஹர்மன் பிரீத் கவுர் தலைமையில் ஒரு டீமும், யூபி வாரியர்ஸ் அலிசா ஹீலி அவரோட தலைமையில் ஒரு டீமும் ப்ராபபிள் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸை பார்த்தீங்கன்னா Hayley Matthews, Yastika Bhatia wicket keeper, N N S Brunt, Harman Kaur Harmanpreet Kaur இவங்க captain, Amelia Kerr, Amanjot Kaur, S ச Sanjana, Pooja Vastrakar, S Ismail, S P Keerthana, Saika is Ishaq இவங்க வந்து பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து யூபி வாரியர்ஸ் தலைமையில் Alyssa Healy captain and wicket keeper, V Dinesh, Vrinda Dinesh, Tahlia McGrath, Grace Harris, Shweta Sawant, K Navgire, Poonam Khemnar, Deepti Sharma, Sophie Ecclestone, Rajeshwari Gayakwad, G Sultana. So இவங்க தலைமையில் மேட்ச் நடக்குது. ஸோ அப்படி இன்றைக்கி பார்க்கும்போது நம்ம யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா யாசிகா பாட்டியா எடுத்துக்கலாம். அலெக்ஸ் ஹீலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு கம்மி தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கேட்ச், ஒரு ரெண்டு கேட்ச் வரும், இல்லை எல்பிடபிள்யூ வரும். அதை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து ஒரு மூணு ஓவருக்குள்ளே, ஒரு மூணு டு நாலு ஓவருக்குள்ளே அவங்களுக்கு விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விக்கெட்லேருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்டர்னேட்டாக பார்த்து போட்டுக்குங்க. ஸோ நான் அவங்கள சொல்ல கிடையாது, யாசிகா பாட்டியா மட்டும் தான் சொல்கிறேன். ஸோ ஹீலிக்கு என்ன ஹாரோஸ்கோப்புங்கிறத சொல்லிட்டேன். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஹெச் கவுர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜி ஹாரிஸ் இல்லது எஸ் சஞ்சனா, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் H Matthews, N Brunt, Deepti Sharma, A Kerr, நாலு பேர் சொல்லியிருக்கேன். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டி மெக்ரத் அல்லது பிஎம் கிம்னார், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் இன்றைக்கி ட்ரீம் டீம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நாலு பேர் நான் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சாவது ஆள் பார்த்தீங்கன்னா டி மெக்ரத் அல்லது கிம்னார் யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் வந்து செகண்டு பவுலிங்காக இருந்ததுன்னா யூபி வாரியர் செகண்டு பவுலிங் வர மாதிரி இருந்தால் மெக்ரத் இல்லை கிம்னார் யாரோ ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டு பேர் கொடுக்கணும், அந்த ரெண்டு பேர்த்தோட ஹாரோஸ்கோப் சேமாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி டேட்டுக்கு அவங்களுக்கு அமைப்பு சேமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். பவுலரை பொறுத்த வரைக்கும் எக்கில் ஸ்டோன் ஒருத்தர், இஸ்மாயில் அல்லது பூஜா வஸ்ட்ராக்கர், அடுத்தது கெய்க்வாட் அல்லது ஏ ஷர்வானி. இன்றைக்கி ஷர்வானி வந்தாங்கன்னா ஒரு குறைஞ்சது ரெண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
ஸோ மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன். விக்கெட் கீப்பர் பொறுத்த வரைக்கும் ஒய் யாசிகா பாட்டியா, பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஹெச் கவுர், ஜி ஹாரிஸ் அல்லது எஸ் சஞ்சனா, ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் H Matthews, N Burnt, D Sharma, Amila Kir, T McGrath அல்லது கிம்னார். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் எக்கில் ஸ்டோன், எஸ் இஸ்மாயில் அல்லது பூஜா வஸ்ட்ராக்கர், ராஜேஸ்வரி கெய்க்வாட் அல்லது ஏ ஷர்வானி. ஸோ இதுதான் டீமு. ஸோ நம்ம கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம மேட்ச் ப்ரெடிக்ஷன் கணிச்சிக்கிட்டு இருக்கோம். மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்து டெலிகிராமில் கொடுத்துட்ருக்கோம். மேட்ச் ப்ரெடிக்ஷன் யாருக்கெல்லாம் வேணுங்கிறவங்க டெலிகிராம் நினச்சிங்க. டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? Okay, captain vice captain option பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொஞ்சம் மாறும். எப்படின்னா என் பேர்ன்ட் ஒரு வாய்ப்பு இருக்குங்க, தீப்தி சர்மா ரெண்டு, ஏ கிர் மூணு, இந்த மூணு பேர்த்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க இல்லாமல் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது ஆள் யாருன்னா யாசிகா பாட்டியா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதே வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்ததுன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எக்கில் ஸ்டோனுக்கு ஒரு வைஸ் கேப்டன் கூட கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி மேட்ச்க்கான டீம். ஸோ மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.